தென்காசி மாவட்டம் பண்பொழி திருமலை கோயில் தைப்பூச திருவிழா ஜனவரி 23 முதல் பிப்ரவரி 1 வரை 10 தினங்களாக திருவிழா நடைபெற்று வருகிறது. இந்நிகழ்ச்சியில் இன்று 7வது நாளாக முருகர் சண்முகர் எதிர் சேவை நிகழ்வு நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு மத ஒற்றுமைக்கு எடுத்துக்காட்டாக பண்பொழி தாருசலாம் ஜும்மா பள்ளிவாசல் சார்பாக திருமலை கோயில் மூல உற்சவருக்கு சீர்வரிசை பொருட்களும் வழங்கி மத நல்லிணக்கத்திற்கு எடுத்துக்காட்டாக விளங்குகின்றனர். திருவிழாவில் கலந்து கொண்ட அனைத்து பக்தர்களுக்கும் ஜமாத் நிர்வாகம் சார்பாக சர்பத் மற்றும் நீர்மோர் வழங்கப்பட்டு ஒற்றுமைக்கு எடுத்துக்காட்டாக திகழ்கிறது. இந்நிகழ்ச்சியில் பள்ளிவாசல் தலைவர் அப்துல் கலாம் ஆசாத், செயலாளர் முகமது இஸ்மாயில், பொருளாளர் நவாஸ்கான், துணை செயலாளர் முகமது கபீர் அப்துல்லா, துணைத் தலைவர் ரசாக், தமுகவைச் சேர்ந்த சையத் அலி, பண்பொழி தேவர் நாட்டாமை செந்தூர் ரவி, இளைஞரணி நிர்வாகிகள் நாகராஜ் உட்பட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர். News 21 செய்திகளுக்காக கோதர்ஷா.
அனைவருக்கும் வணக்கம். இந்த பண்பொழி கிராமமானது பைம்பொழில் கிராமம், ஒரு பாரம்பரியமிக்க கிராமம். இங்கே வாழக்கூடிய அனைத்து மக்களும் ஒருவருக்கொருவர் சகோதர சகோதரிகளாக, மாமன் மச்சானாக அப்படி வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். இன்னும் சொல்ல போனால் இந்த இந்திய திருநாட்டிற்கு ஒரு எடுத்துக்காட்டாக எங்களுடைய பண்பொழி கிராமம் விளங்கி கொண்டிருக்கிறது. இந்த எங்களுடைய கிராமத்திலே உள்ள தேவர் சமுதாயத்திற்கும் எங்களுக்கும் ஒரு நெருக்கமான உறவு, மாமன் மச்சான் என்ற உறவை தவிர வேறு எதுவும் இல்லை. அப்படி நாங்கள் மிகவும் ஒரு இதோட பாரம்பரியத்தோடு குடும்பம் குடும்பமாக தலைமுறை தலைமுறையாக நாங்கள் வந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையிலே அவர்கள் எங்களை மரியாதை நிமித்தமாக எங்களுடைய நிர்வாகத்துக்கு வந்து, நிர்வாகம் என்று சொன்னால் நாங்கள் தனிப்பட்டவங்க இல்லை, முஸ்லீம் சமுதாயத்தினர் அனைவருக்கும் அவங்க வந்து அழைப்பு தந்தார்கள். அந்த அடிப்படையிலே நாங்கள் வந்து அனைத்து முஸ்லீம் சமுதாயத்தில் உள்ளவர்களும் நிர்வாகிகளும் வந்து இந்த திருவிழாவிலே நாங்கள் கலந்து கொண்டு அவர்களுக்கும் நாங்கள் சிறப்பான வரவேற்பு கொடுத்து எங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமையை நாங்கள் இந்த இடத்திலே நாங்கள் அதை மக்களுக்கு தெரியப்படுத்திக் கொள்கிறோம். இது வந்து காலங்காலமாக பரம்பரை பரம்பரையாக எங்களுடைய தலைமுறை தலைமுறையாக நிச்சயமாக இந்த ஒரு மத நல்லிணக்கத்தை பேணும் வகையிலே எங்கள் சமுதாயத்துக்குரிய நெருக்கம் தொடரும் என்று தெரிவித்துக் கொண்டு எனக்கு
அப்துல் கலாம் ஆசாத் பண்பொழி முஸ்லிம் சமுதாயத்தினுடைய தலைவராக பொறுப்பேற்று பணியாற்றி வந்து கொண்டிருக்கிறேன். இங்கு ஒவ்வொரு வருடமும் திருமலை குமாரசுவாமி திருக்கோயிலில் வந்து திருவிழா நடைபெறும். இன்று நடைபெறக்கூடிய 7ஆம் திருநாளன்று தேவர் சமுதாயப்படி மன்றப்படி நடைபெற்று வருகிறது. அவருடைய அழைப்பின் பேரில் எங்கள் சமுதாய மக்கள் எல்லோரும் இந்த விதத்தில் திருவிழாவில் கலந்து கொண்டு நாங்கள் ஒருவருக்கு ஒரு ஒற்றுமையாக பரிமாறிக்கொள்கிறோம். இந்த ஒரு நட்புறவு எங்களுக்கு ஆண்டாண்டு காலமாக தொடரும், இன்ஷா அல்லாஹ் தொடரும்.
அதாவது பண்பொழி திருமலை குமாரசுவாமி திருக்கோயிலானது 1000 ஆண்டு பழமையான திருக்கோயில். அந்த திருக்கோயிலில் வருஷம் வருஷம் தைப்பூச திருவிழா நடக்கும். இந்த தைப்பூச திருவிழானது 10 நாள் நடக்கும். பண்பொழியில் திருமலை முருகன் பண்பொழிக்கு வந்து பண்பொழியிலேருந்து திருவிழா நடந்துட்டு இருக்கோம். அதில் விசேஷமாக ஏழாம் திருநாளுக்கு வந்து சமுதாயத்தின் தேவர் சமுதாயத்தின் சார்பாக ரொம்ப சீரும் சிறப்பு நடத்திட்டு இருக்கோம். கானாட்டு காலமாக தலைமுறை தலைமுறையாக இஸ்லாமிய சகோதரர்களும் மாமன் மச்சாங்களும் நாங்களும் ஒற்றுமையாக இருந்துகிட்டு இருக்கோம். இந்த வகையில் நாங்கள் கந்தர் கூட்டமும் சிக்கந்தர் கூட்டமும் ஒன்றா இருக்கிறத உங்களுக்காக தெரிவிச்சுக்கிட்டோம். நாங்கள் கந்தரும் சிக்கந்தரும் ஒன்றா தான் இருக்கோம் இது வரைக்கும். எங்களை பிரிக்க யாரால முடியாது. இது எங்க பிள்ளைங்க, எங்க பேரன் பேத்தி தலைமுறை தலைமுறையா போய்கிட்டு இருக்கோம். எங்க தாத்தா நடத்துனது, அது எங்க அப்பா நடத்துனது, அடுத்து நாங்க நடத்திருக்கோம், அடுத்து எங்க பிள்ளைங்க அன்போடையும் பாசத்தோடையும் நான் ரொம்ப சமூக நிலைகள் நடத்திக்கிட்டு இருக்கோம். இது தொடரும். இதை கண்டிப்பா நம்ம தொடரும். ஒரே ஒரு வேண்டுகோள், கந்தரும் சிக்கந்தரும் ஒன்றாக இருக்கிறோம், அவ்வளவுதான். எதாலும் பிரிக்க முடியாது.